Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இன்றைக்கி வரலட்சுமி விரதம் கோலாகலமாக சிறப்பாக செஞ்சிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். தாயாரை வந்துட்டு முகம் வச்சு யாரெல்லாம் சாமி கும்பிட்றீங்க, இல்லைனா திருவுருவ படம் வச்சு யார் சாமி கும்பிட்றீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யூடியூப்பை திறந்தாலே ஒரே திருவிழா தான். வரலட்சுமி தாயாருடைய அந்த அந்த விழாவை வந்து சிறப்பித்து அவ்வளோ வந்து பதிவுகள் வெளியிடுறாங்க. சில விஷயங்கள் சில பேருக்கு வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏங்காதீங்க. நாம் வந்து குடும்பத்தில் வந்து எடுத்து முகம் வச்சு சாமி கும்பிட்ற வழக்கம் இருந்தால் செய்யுங்க. இல்லைனா வந்துட்டு திருவுருவப்படம் தாயார் வந்து எல்லாருக்குமே பொதுவானவங்க. அதுவும் எப்பயுமே சிறப்பாக அது வெள்ளிக்கிழமையிலேயே வந்து அமையும் அப்படிங்கிறதுனால நார்மலாக அவங்கள வந்து என்னென்ன வந்து வாசனை பூவை வச்சு அலங்காரம் பண்ணி நல்லா சிறப்பாக நெய்வேத்தியம் நிறைஞ்ச மனசோடு செஞ்சாலே அவங்க வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இப்போது மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே இல்லை வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் டேலாம் வருது இல்லைங்களா, அன்னைக்கு மட்டும் அம்மாவுக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறது, அவங்களுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளில் பண்ணிட்டு போயிடுவாங்க பார்த்தீங்களா. அது வந்து சிறப்பு இல்லை. அம்மானா எல்லா நாளுமே அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், அவங்க மனம் குளிர நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதே மாதிரி தான் வரலட்சுமி தாயாரையும் நான் சொல்லுவேன், மகாலட்சுமி தாயாரை நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இன்ன இன்றைக்கி வந்து மிக சிறப்பான நாள். இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ணுவோம். அம்மா வந்து நேத்திக்கே வரவழைச்சிருப்பீங்க, ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறவங்க இந்த மூணு நாள் வந்து ரொம்ப கோலாகலமாக பண்ணுவீங்க இல்லையா. அதே மாதிரி வருஷம் முழுவதுமே நாம் வந்து வீடை க்ளீனாக வச்சுக்கணும். காலையில் எழு எழுந்ததும் வந்து விளக்கேற்றுறது, சில அடிப்படையான பூஜை வேலைகள், இன்னுமே சொல்லப்போனால் யாரையுமே காலையில் எழுந்திரிச்சு திட்டக்கூடாது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி இருக்க முயற்சி பண்ணுவோம். ஏன்னா நான் எப்பயும் சொல்கிற மாதிரி இந்த உலகம் நம்மளை அந்த மாதிரி மன மைண்ட் செட்டில் வச்சுக்கிறது இல்லை. நம்மளை வந்து சூடேற்றிட்டு அவங்களாம் வந்து குளிர்ச்சியாக தான் தெரியுறாங்க. அதனால் யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறது இப்போல்லாம் எல்லாம் தனி குடித்தனமாக தான் இருக்கும். வீட்டில் இருக்க அந்த மூணு பேரோட நிம்மதி, இப்போ எங்கள் வீட்டை எடுத்துக்கிட்டால் ஹஸ்பண்ட், ரெண்டு குழந்தைங்க, நான், இந்த நாலு பேர் தான். இந்த நிம்மதி வந்து இவங்களுக்குரிய நிம்மதி என் கையில் காலையில் இருக்குன்னு நான் கண்டிப்பாக நிறைய நேரம் வந்து நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா காலைல சில சமயம் ரொம்ப கடுப்பேற்றிடுவாங்களா, நான் இப்போ பேசுகிற மாதிரியே நான் எல்லா நேரமும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது இல்லைங்களா. கண்ணம்னான்னு திட்டுற மாதிரி தான் வருது. அந்த மாதிரி மார்னிங் டைமில் என்ன தான் கோவம் வந்தாலும் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. நான் இப்போ அந்த மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா அதில் வந்து நிறைய நல்லது நடக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒரு ஷார்ட்ஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, முகத்தை இறுக்கமாக வச்சுக்கிட்டு எடுப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஆமாம் ஏன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு விஷயத்தை அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. முகம் வந்து அந்த தசைகளும் வந்து சுருங்குது, நம்ம மைண்டும் அந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷர் ஆகுது. நம்ம அப்படியே விடுங்கடா ஒன்றும் இல்லை அப்படின்னு கொஞ்சம் சிரித்த முகமாக இருந்தால் அப்படியே உடம்பே ஃப்ரீயாகிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாளாக நான் அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக கோவம் வந்தால் கொஞ்சம் வந்து சாந்தப்படுத்திக்கோங்க உங்களை. ஏன்னா உங்களோட அந்த மன நிம்மதி, மன அமைதி ஒட்டுமொத்த குடும்பத்தையே சந்தோஷமாக வச்சுக்கும். இது தாயாருக்கு மிக பிடிச்ச ஒரு குணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாயாருக்கு பிடிச்ச குணமாக இப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா. அடிப்படையாக நான் கூட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறேன் இப்போப்போ. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து கணவர்கிட்ட வந்து தேவையில்லாமல் வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் இது வந்து தாயாருக்கு சொல்கிற சாட்சியமாக எடுத்துக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி மிகைப்படுத்தியும் சொல்ல முடியாது, குறைச்சும் சொல்லிடக்கூடாது, சொல்லிட முடியாது.
என்ன அப்படின்னா, ஒரு மணிமாமா கூட எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம், சண்டை வந்துருச்சு. எப்பயுமே சண்டை வந்து ஒரு நாள் ரெண்டு நாளை த கடந்து போகாது. ரொம்ப சாதாரணமாக அப்போதைக்கு டக்குன்னு சண்டை வந்துருச்சுன்னா அடுத்த ஒன் ஹவரில் நான் போய் பேசிடுவேன். அவரும் கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி ஒரு மனிதரை தான் பேசிடுவாங்க. அன்றைக்கி என்னமோ நிறைய சண்டை வளர்ந்துட்டே போயிடுச்சு, நாள் கணக்காக ஆயிடுச்சு. அதை நான் நான் பண்ண தப்பு தான். நான் பண்ண தப்புங்கிறதுனால இறங்கி போய் எப்பயும் பேசுவேன். ஆனால் பேசாமையே இருந்தேன். வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு எல்லாமே செய்கிறேன், தட்டா புட்டெல்லாம் செய்கிறேன். அம்மாவுக்கு குட்டியாக நான் வச்சுருக்க தாயாருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு நிறைய நெய்வேத்தியங்கள்லாம் பண்ணுறேன். வடை சுடுறப்போ அதில் வந்து அரிசி மாவு கலப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு வந்து வரமாவாக இருந்தது. அப்போ தான் ரா மிதுன் வந்து ஃபேஸ் பேக்லாம் என்னமோ போட்டுட்டு முகம்லாம் நல்லா குளிச்சுட்டு வந்து, அம்மா நீங்கள் நான் அழகாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளை என் பக்கத்தில் என்னோடய இடது பக்கம் நின்றுட்டு கேட்குறான். பட்டார்னு வெடிச்சது பாருங்க அந்த வரமாவு அந்த வடைக்குள்ளே. என் என்னோட வயசுக்கு நான் அந்த மாதிரி நான் தப்பு பண்ணதே கிடையாது சமையலில். அந்த மாதிரி வெடித்து ரா மிதுன் நல்லவேளை இந்த பக்கம் நவுந்துட்டான். எனக்கு வந்துட்டு கண்ணுக்கு மேலே ஒரு காயம், மார்பு பகுதியில் ஒரு காயம், அப்புறம் வந்து ஆமாம் க மார்பில் தான் மிகப்பெரிய தழும்பு மாதிரியே ஆயிடுச்சு, இன்னமுமே இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சிரிச்ச முகத்தோட சாமி கும்பிட்றப்ப எல்லா விஷயங்களையுமே ஓரம் தள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி வெட்டி வீம்பு வீராப்பு இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. தாயார்கிட்ட மட்டும் நிறைய சாமி சொல்வேன் இல்லைங்களா, நான் வந்து இப்போ அம்மா கிட்டனா உளுந்து பிறண்டு விளாடுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனால் முருகன் சுவாமினா ஒரு ஒரு பயம் கலந்த மரியாதை அப்படிங்கிற மாதிரி தாயார்கிட்டையுமே எனக்கு அப்படி ஒரு பயம்தான். ஏன்னா அவங்க நம்ம பொருளாதாரத்தோட தொடர்புடையவங்க இல்லையா. எனக்கு வேணும் வேணும் வேணும்னு நான் ஒரு நாளும் கேட்டது கிடையாது. நம்ம பேசிக்காக நாம் நல்ல மனசோடு இருந்து சில பேசிக்கான விஷயங்கள் யாருக்கும் கெடுதல் மட்டும் நினைக்கவே நினைக்கக்கூடாதுங்க. அந்த ஒரு குவாலிட்டிஸை வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரி ரொம்ப அடிப்படையான ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி நான் மைண்ட் செட்டில் இருக்கேன். சில பேர் இப்போ பண ஈர்ப்பை அதிகரிக்க, பண வரவை அதிகரிக்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பூஜைகள் அது இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் ஓரம் தள்ளி வச்சுட்டு நாம் வீடை நீட்டாக வச்சு சாமியை கும்பிடுங்க. அதுக்குரிய உழைப்பை கண்டிப்பாக போடணும். தாயார் கண்டிப்பாக கண்டிருந்து இல்லாம் இல்லை அப்படிங்கிற நிலைமை இல்லாமையே பண்ணிடுவாங்க அவங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னடா எப்பயும் இந்த ஸ்டேஜில் இருந்து தான் இப்போ வீடியோவில் இந்த செகண்டில் காட்டுறேன், இந்த ஸ்டேஜில் இருந்து தானே welcome to my channel அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி என் கிச்சன் எப்படி இருக்கும்னு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணதை நான் உங்கள்கிட்ட நான் காமிச்சேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அடுப்பு வந்து எப்பயுமே க்ளீனாக இருக்கே எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் இந்த மாதிரி தான் சோ சோப்பு போட்டு நல்லா கழுவியே விட்டுடுவேன் நான். இந்த இந்த அடுப்பு வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு ரிங்கு தனியாக இருக்கும், மேலே கருப்பு கலரில் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் அதுவே வாங்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு தடவை சிந்திட்டா உடனே எடுத்து க்ளீன் பண்ணிடணும். அடுத்து அந்த சமையல் முடிகிற வரைக்கும் விட்டு வச்சுட்டு கடைசியாக க்ளீன் பண்ணலான்னு பண்ணினீங்க அப்படின்னா கை வந்து தேய்க்க முடியல, ரொம்ப வந்து ஹெவியாகிடுது அழுக்கு.
மற்றபடி இந்த கிளாஸ் டாப் வந்து எனக்கு வந்து பிடிக்கவே இல்லைங்க. இந்த மாதிரி ஊற்றி கழுவி விட்டால் தான் ஓகேவாக இருக்குது எனக்கு. இனிமேல் எப்போ வாங்கினாலுமே நான் இந்த மாதிரி தான் வாங்குவேன். ஆனால் இந்த மாதிரி மேலே வைக்கிற இந்த ஸ்டாண்டு டைப் கிடையாது. எப்பயும் போல் டைம் ஆகிடுச்சு. நேற்றுக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை நாள் இன்றைக்கி, அதாவது வரலட்சுமி நோம்புக்காகவும் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணேன். கிச்சனில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் பண்ணியிருக்கேன். யாராவது கவனிச்சிங்கன்னா என்னோடய சிஸ்டர் சொல்லுங்கள். ஆர்வமாக நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். இந்த டைம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிச்சனில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் மாற்றிருக்கேன். அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். போயா உனக்கு ஒரு வேலை இல்லைங்கிறீங்களா? சரி, சும்மா ஜாலியாக சொல்கிறேன், பொறுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள். எப்பயும் போல் சாம்பார் சாதம், பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல் தான். சாம்பார் வைக்கலாம் தான் நினச்சேன், என்னால் முடியல. ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டையே. ஏன் அப்படின்னா இந்த மாத விளக்கு காலங்களில் சில பேருக்கு உடல்வாகு, குடும்பவாகு அந்த மாதிரி மூணு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? நமக்கெல்லாம் ஒரு அஞ்சு நாள் கடந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம போன இடம், வந்த இடம், தொட்ட இடம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு துவைச்சி வச்சு இதுக்கே மாதம் முப்பது நாளில் பத்து நாள் எனக்கு இதுக்கே செலவாகி போயிடுது. இப்போ தான் தோணுது, பழைய காலத்தில் இருக்கிற சில விஷயங்கள் வந்து இந்த காலத்துலேயும் இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விளக்கு காலங்களில் ஓரமாக உட்கார வச்சு அழகாக அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு நீட்டாக ஜாலியாக உட்காந்துருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம இருந்திருக்கலாமோ இருக்கலாமோ அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் அப்படின்னு யார் நமக்கு சோறு போடுவான்னு தான் எனக்கு தெரியல. ஒரு வழியாக கூட்டி பெருக்கி தொடச்சி எல்லாத்தையும் கழுவி விட்டு நான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு விரதத்துக்கு வந்து நான் ரெடி ஆகிட்டேன். இது நேத்திக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமி விரதத்துக்கு ரொம்ப சிம்பிளாக செஞ்ச ஒரு பூஜை. பத்து நாள் ஆச்சு நம்ம உப்பு ஜாடியை தொட்டு. அதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் நம்ம வந்து உப்பு ஜாடியெல்லாம் வந்து ஃபில் பண்ணோம். அதனால் மேலே வந்து நல்லா சுத்தமான துணியை வச்சு ஜாடியை லேசாக அந்த டஸ்ட்லாம் இருக்கும் இல்லையா, தொடவே மாட்டேன்னா தொடவே மாட்டேன், அதெல்லாம் நல்லா தொடச்சிட்டு வழக்கம் போல் சிம்பிளாக ஒரு குட்டி ஒரு பூஜை, முந்திரி பருப்பு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டேன். வரலட்சுமி நோம்புக்கு நம்ம எப்பயும் போல் வீட்டை சுத்தம் பண்ணி சமைச்சு நைவேத்தியம் பண்ணுறப்ப தாயாருக்கு வந்து நம்மள்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் நல்லா பன்னீரில் நல்லா நனைச்சி இல்லை சுத்தமான ஒரு தண்ணியில் வந்து சுத்தப்படுத்திட்டு நல்லா சுவாமிக்குனே வந்து பூஜைக்குனே ஒரு துணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் நல்லா தொடச்சிட்டு தாயாருக்கு வந்து போட்டு விடுங்க. நீங்கள் இன்றைக்கி பூஜையில் வைக்கிற நிறைய பொருள் வந்து பன்மடங்காக பெருகும். உங்கள்கிட்ட இருக்கிற பணம், ஐஸ்வர்யம் சார்ந்த எல்லா விஷயங்களையுமே வந்து தாயாருக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிடுங்க. அடுத்த வருஷம் அது இன்னுமே ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். இது வந்து கேள்விப்பட்ட விஷயம் கிடையாது, இது அனுபவபூர்வமான உண்மை. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி அப்பையும் குட் அப்புக்குட்டிக்கு வந்து நீங்கள் ஒரு குட்டி ஒரு செயின் வச்சுருந்தாலும் சரி, எந்த நகை வச்சுருந்தாலும் சரி, அவருக்கு நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா வருஷா வருஷம் நகை சேர்றதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ஸு. நகையும் ஒரு சின்ன செயினாக இருந்தாலும் நீங்கள் தாயாருக்கு போட்டு விடுங்கப்பா. இன்றைக்கி அவங்களுக்கு தங்கம் போட்டு பார்க்கறது இன்றைக்கி அவ்வளோ நல்லது.
இன்றைக்கி வாசனையான பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க. முழமே இன்றைக்கி நூறுரூபா தான். எவ்வளவோ செலவு பண்ணுறோம். இன்றைக்கி பூவுக்கெல்லாம் கணக்கு பார்க்கவே பார்க்காதீங்க.
எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாம்பார் சோறுங்கிறோம் இல்லை, நைட்டு வந்து நான் என்ன செய்வேன் அப்படின்னு பாருங்கள். எப்பயுமே இந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு சட்னி அந்த மாதிரி ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நேத்திக்கு நைட்டு எங்களோட சாப்பாடு. என்னால் தான் இந்த வருஷம் கோயிலுக்கு போக முடியல, எதுவும் பண்ண முடியல. நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.